ஒரு விவசாயி ஒரு பயிரை உள்ள போடுறான், அழகா வெளியே வருது, பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அது அப்படியே மஞ்சள் ஆகுது, அதுலேருந்து பறிச்சு எடுக்கிறாங்க, அதை பூராத்தையும் வைக்கல்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே தூக்கி வீசிடுறான், மணிகளை மட்டும் உள்ள வச்சுக்கிறான். இந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான், இதுதான்ப்பா வாழ்க்கை. ஒன்று ஒன்னை நீ கடந்து போகும்போது அது ஆசையா இருக்கும், அந்த அழகு பிடிக்கும், காசு பிடிக்கும். கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அதுல எதுவுமே உனக்கு பிடிக்காது. 5000 ஸ்கொயர் ஃபீட்ல நீ வீடு கட்டி உனக்கு பிடித்தமான ஏசிகளை போட்டு நல்ல பெரிய 20க்கு 20 ரூம் போட்டு படுத்திருந்தாலும் திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நீ சொல்லுவ, எனக்கு இந்த வீடு பிடிக்கலப்பா, என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போன்னு நீ தான் சொல்லுவ. இந்த வாய் தான் பேசும். நான் கட்டின வீடு 5000 ஸ்கொயர் ஃபீட், ஏசி ஓடுது, எவ்வளவு சுகமா. முடியாது. ஏன் முடியாது? அதுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான். இந்த கடைசி வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இதுல எவர்கள் தவறாக நடக்கிறார்களோ, விளையாடுகிற காலத்தில் விளையாடலையோ, விளையாட விடலையோ, அடுத்த காலத்தில் அந்த சிந்திக்கிற காலத்தில் தன்னுடைய அந்த உலகத்தை எல்லாம் அவன் பார்க்கிற காலத்தில் அதற்கு அனுமதி தரலையோ, தஃபாகுர் இல்லையோ, இதெல்லாம் எவன் செய்யலையோ அவனுக்கு பூரா கடுமையான தண்டனை உண்டு. நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. இதைத்தான் எல்லா அஜர்த்து மாதிரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பத்தியா நீ விளையாண்டானா தண்டனை. அப்படி அல்ல. அடுத்த வசனம் அதே இதுல தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், வ மக்ஃபிரத்தும் மினல்லாஹி வ ரிதுவான். விளையாடுற காலத்துல விளையாண்டு, சுகமா இருக்கிற காலத்துல சுகமா இருந்து, இந்த உலகத்தை எத்தனை வகையில் அனுபவிக்குமோ அத்தனையும் அனுபவித்தால் அவன் செய்த பாவங்களையும் நான் மன்னிப்பேன். வேதவசனம் சொல்லுகிறது, அவனை நான் பொருந்திக் கொள்ளுவேன். It's not my word, it's the word of Allah. இது என் வார்த்தை அல்ல, உங்களையும் என்னையும் படைத்த அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை அது. சொல்லிட்டு கடைசி அல்லாஹ் சொல்றான், உமல் ஹயாத்து துனியா இல்ல மத்தஉல் குரூர். இந்த ஆயத்துக்கு அர்த்தம் வைக்கும்போது சொல்லுவாங்க, இது ஒரு ஏமாற்று, ஒரு சுகமான இந்த வாழ்க்கைன்னு. அது ஏமாற்று வாழ்க்கை இல்லை. ஏமாறுறன்னா ஏன் பின்னாடியே தெரியணும்? அதற்கு தமிழ் எழுதுகிற பெருமக்கள் சொல்லுகிறார்கள், ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், இது ஒரு நில்லா சுகம். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, ஏமாத்துற உலகம் அல்ல. நமக்கு ஏமாத்துறான்னு தெரிஞ்சுன்னா எவன் பின்னாடியாவது போவோமா? நில்லா சுகம். இன்னைக்கு காலையில தின்ன இட்லியினுடைய டேஸ்ட் இப்ப நமக்கு தெரியாது, சாப்பிடும்போது தெரியும். அப்படிதானே சார்? எந்த ஒரு பிரியாணியை தின்னா திங்கும் போது தெரியும். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த அனுபவிப்பையும் செய்தால் செய்து கொண்டிருக்கும் போது தெரியும், செய்து முடிச்ச உடனே போயிடும். அப்ப சாப்பிடுற நேரத்துல தெரியும், அனுபவிக்கிற நேரத்துல தெரியும். உலகத்துல எதா இருந்தாலும் சரி, ஒரு ஐஸ்கிரீம் திங்கிறோம், வாழ்றோம், அடுத்த நிமிஷம் தெரியாது. அந்த சொன்னான்ல அல்லாஹ், இதெல்லாம் மஞ்சளாகி போய் ஒன்றும் இல்லாமல் குப்பை கூலங்களாகிவிடும். துனியாவை ஆகிரத்துல போய் பார்த்தா இப்படித்தான் தெரியும்னு வேதம் சொல்லுகிறது. நான் ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் பண்ணேன், இந்த கண்ணாடியை போட்டு இப்போ உலகத்தை பாருங்களேன், நீங்கள் இதுவரை பார்த்து வந்த பார்வைகள் மாறி போகும். இதுதான் குர்ஆனோடு வாழ்றது. தஜ்வீத் படிக்கணும், குர்ஆன் படிக்கணும், ஓத தெரியணும், தஃப்சீர் படிக்கணும், எல்லாம் முடிச்சுட்டு குர்ஆனோடு வாழணும். அன்னை ஆயிஷாட்ட வந்து சஹாபாக்கள் கேட்டாங்க, பெருமானார் யார்? ரசூலுல்லாஹ் சஹாபா. அன்னை ஆயிஷா சொல்லுகிறார்கள், அது ஒரு நடமாடும் குர்ஆன்.
குர்ஆன்ல உள்ளதெல்லாம் பார்க்கணுமா? நடம், he is a mobile Quran. மனைவி சொன்ன வார்த்தை.